சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து ஞானஸ்தானத்தை குறித்து அதனுடைய முக்கியத்துவத்தை குறித்து எல்லாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள், மரண இருளின் திசையில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது. இது எப்போ நடக்குது அப்படின்னா, இயேசு கிறிஸ்து இந்த ஞானஸ்தானம் பெற்று பிசாசினால் சோதிக்கப்பட்டு அதில் ஜெயம் எடுத்து வான தேவதூதர்கள் மூலமாக அவருக்கு ஒரு இளைப்பாறுதல் கிடைச்சதுக்கப்புறம் அவர் வந்து தேவன் அவருக்கு அந்த ஊழிய பாதையை தேவன் நியமிக்கிறார். அதாவது ஊழியத்தை செய்ய ஆரம்பமாகிறது இந்த வசனத்துல தான். இயேசு கிறிஸ்து வந்து ஊழியத்தை ஆரம்பிக்கிறார். நம்மளுடைய ஒவ்வொரு ஒவ்வொரு பாதைக்கு அப்புறமாகவும் நம்மளுடைய ஒவ்வொரு ஸ்டெப்புக்கு அப்புறமாகவும் தேவன் நம்மளை தயார்படுத்தி எப்போ இந்த மகளோ மகனோ ஊழியத்தை எனக்காக செய்ய முடியும் அப்படின்னு அவர் நினைக்கிறாரோ அப்போ அந்த ஊழியத்தை நமக்கு தேவன் கொடுக்கிறார். ஒருவேளை உங்களுக்கு ஒரு கொஸ்டின் வரல, ஏன் ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு முன்பதாக யாருமே ஊழியம் பண்ண முடியாதா, ஞானஸ்தானம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் ஊழியம் பண்ணணுமா அப்படின்ட்டு. அப்படி கிடையாது. நம்ம வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது வெளியரங்கமாக செய்கிற உடன்படிக்கை. இப்போ வந்து வந்து சீக்ரெட் கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, அந்த அதாவது மறைமுக கிறிஸ்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களால வெளியரங்கமாக வர முடியாது. ஏன்னா குடும்ப சூழ்நிலை, ஒருவேளை கணவரால மனைவியால, இல்லை அவங்க வாழ்கிற என்விரான்மெண்ட் அப்படி இருக்கலாம், அவங்களால ஓப்பனாக பண்ண முடியாது. அவங்களால ஓப்பனாக பண்ண முடியலனாலும் அவங்களுக்கும் தேவனுக்கும் அந்தரங்கமாக இருக்கிற உறவு அது. அது சிலருடைய சூழ்நிலை, கர்த்தர் நிச்சயம் அந்த சூழ்நிலையை மாற்றி கொடுப்பார். ஆனா இவங்களுக்குள்ள நடக்கிற மாற்றம் இது தேவனால நடக்குதுன்னு சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியாது. இவங்களுக்கும் தேவனுக்கும் இருக்கிற அன்பை இவங்களால வெளியே யாரு கூடயுமே ஷேர் பண்ண முடியாது. தேவன் இவங்க வாழ்க்கையில செய்யற அற்புதத்தை கூட சந்தோஷப்பட்டு யாருக்கிட்டையும் சொல்லவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அது ஒரு வருத்தமான ஒரு சூழ்நிலை தான். ஆனாலும் தேவனோட இருக்கிற அந்த ஐக்கியத்தை மட்டும் சந்தோஷ சந்தோஷப்பட்டுக்கிட்டு அந்த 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 உறவுல வந்து நீட்டித்து கொண்டு இருப்பாங்க. ஆனா நம்ம சில சிலருக்கு கர்த்தர் அந்த திறந்த வாசலை வைத்திருப்பார். அது வெளியரங்கமாக செய்யும் போது என்ன ஆகும்னா, நான் வந்து எல்லாருக்கும் முன்னாடி நான் அக்செப்ட் பண்றேன், நான் வந்து இவரை என் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்கிறேன், இனி என் வாழ்க்கையில இவர் மாத்திரம்தான் அப்படின்ட்டு நம்ம நம்ம வந்து வெளியரங்கமாக வந்து கர்த்தரை வந்து கன்ஃபஸ் பண்ண வேண்டியது ரொம்ப அவசியம். அப்பதான் நம்மளுடைய கிரியைகளுடைய மாற்றம் இது கர்த்தராலன்னு தெரியும். நம்ம வாழ்க்கையில நடக்கிற அற்புதம் கர்த்தரால அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். அதே சமயம் ஊழியமும் அப்படித்தான். நாமளா சந்தோஷப்பட்டு கர்த்தருக்காக செய்யணும் அப்படின்னு ஊழியம் செய்யறது வேற, கர்த்தரா நமக்கு ஒரு ஊழியத்தை கொடுக்கறது வேற. நாமளா செய்யும்போது என்ன ஆகும், சில நேரம் ஒரு சோர்வு வரும், நம்ம ரொம்ப பிரயாசப்படுவோம், அதற்கு பலன் இல்லை அப்படின்னா நமக்கு ஒரு விரக்தி வந்துடும். ஆனா கர்த்தர் நமக்கு தருகிற ஊழியம் எப்படிப்பட்டதா இருக்கும்னா, அதுல பலனே இல்லைன்னாலும் அதை விடக்கூடாதுங்கிற ஒரு உறுதி நமக்குள்ள இருக்கும். அப்படிதான் இயேசு கிறிஸ்துவுக்கு தேவன் இந்த பிரச்சனை, இந்த வனாந்திரத்தை முடித்து இந்த போராட்டத்திற்கு அப்புறம் ஊழியத்தை கொடுக்கிறார். இந்த ஊழியத்தை கொடுத்ததுக்கு அப்புறம் தேவன் வந்து செய்கிற காரியம் என்னன்னா, பதினாறாவது வசனம், ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது. அப்போ நம்மளை குறித்து ஏற்கனவே முன்கூட்டியே தேவன் வைத்திருக்கிற தீர்க்க தரிசனம் இனி நம்ம வாழ்க்கையில நிறைவேற ஆரம்பிக்கும். கர்த்தருடைய பாதையில நம்ம அடுத்தடுத்த ஸ்டெப்பு எடுத்து வச்சு நடக்கும்போது, ஆஹ் உங்களை குறித்து ஏற்கனவே சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம் உங்களுக்கு தெரியுமா? அது என்னது எனக்கு தெரியாதே அப்படின்னு நீங்க நம்ம வந்து ஒவ்வொருத்தரும் ஃபீல் பண்ணோம் அப்படின்னா, நம்மளை குறித்ததான தீர்க்க தரிசனம் இந்த வேதத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு. நாம தான் நம்மளுக்குள்ள தீர்க்க தரிசனத்தை இந்த வேதத்துல பார்த்து படிச்சு நம்ம தேவன் கிட்ட கேட்டு பெற்றுக்கொள்ளணும். அந்த தீர்க்க தரிசனம் நாம கர்த்தர் நமக்கு நியமித்த பாதையில நடக்கும்போது, ஆவியானவர் நம்மளை நடத்துகிற பாதையில நம்ம வாழ்க்கையில நிறைவேறும். இயேசு கிறிஸ்துவுக்கு ஊழியத்தை கொடுத்தார். ஆஹ் ஞானஸ்தானத்துக்கு அப்புறம் அதற்கப்புறம் என்ன செய்தார்? அதற்கப்புறம் அவர் வாழ்க்கையில தேவனுக்காக எழுதப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறுவதற்கான படியாக இது முதல் படி. ஏசாயா தீர்க்க தரிசனி தீர்க்கதரிசி ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பாக சொல்லப்பட்ட இயேசு கிறிஸ்துவை குறித்ததான காரியங்கள் நிறைவேறுது. அப்படிதான் தேவன் நம்மளை குறித்து சொல்லுக ஏற்கனவே சொல்லியிருந்த ஒவ்வொரு காரியமும் நிறைவேறும். இதுக்கப்புறம் இது மட்டும் நடக்கல. அவர் வந்து பத்தொன்பதாவது வசனம் பார்த்தீங்கன்னா, சீமோன் பேதுருவும் அவருடைய சகோதரன் அந்திரேயாவும் என்னது மீன் பிடித்து வலையை வந்து சரி செய்து கொண்டு இருக்கிறாங்க. என் பின்னே வாருங்கள், உங்களை மனுஷரை பிடிக்கிறவர் ஆக்குவேன் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க வலையெல்லாம் விட்டு விட்டு இயேசு கிறிஸ்து பின்னாடி வந்துடுறாங்க. அதாவது கர்த்தர் நம்மளை கொண்டு அநேகர் வாழ்க்கையை பாவத்திலிருந்து விடுதலையாக்குவதற்காக நம்மளை பயன்படுத்துவார். யோவானும் இது பேதுருவும் அந்திரேயாவும் வலைகளை பின்னி கொண்டு, அதாவது உலக வேலை செய்து கொண்டு இருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்துவுடைய வார்த்தை நிமித்தமாக அவர்கள் அதை அப்படியே விட்டு விட்டு இயேசுவுக்கு பின்னாடி வராங்க. நம்மளை கொண்டு தேவன் பாவத்தில் இருக்கிற, இருளில் இருக்கிற, அந்தகாரத்தில் இருக்கிற, பிசாசின் பிடியில் இருக்கிறவர்களை தேவன் என்ன செய்ய முடியும்? தேவன் தன் பக்கமாக நம்மளை கொண்டு தேவன் என்ன செய்ய முடியும்? கிரியைகள் செய்ய முடியும். இது எல்லாத்துக்கும் நம்ம என்ன செய்யணும்? வெளியரங்கமான கன்ஃபெஷன் நிச்சயம் அவசியம். நீங்க வந்து நான் வந்து என்னுடைய சூழ்நிலை அப்படி எடுக்க முடியல அப்படின்னா வந்து அது கர்த்தருக்கு தெரியும் உங்களுடைய சூழ்நிலை. ஆனா உங்களுக்கு ஒரு வாசல் இருந்தும் நீங்க வந்து வெளியரங்கமாக கர்த்தர் என்னுடைய ரட்சகர்னு ஏற்றுக்கொள்ள சங்கடப்பட்டுக்கிட்டு தயங்கி கொண்டு தயக்கத்தோட தூர விலகி இந்த சத்திய இந்த சத்தியத்திற்குள்ள நுழையாம நீங்க இருக்கிறீங்கன்னா அடுத்தடுத்து உங்களுக்காக தேவன் வைத்திருக்கிற அந்த உன்னத திட்டத்திற்கு அழைச்சு கொண்டு போக முடியாது. அதனால இது நீதி, இயேசு கிறிஸ்துவே இது நீதி நான் நிறைவேற்றணும்னு வந்தாரு. அதே போல நமக்கு வைத்திருக்கிற இந்த நீதியை நம்ம நிச்சயம் நிறைவேற்றும் போது அடுத்தடுத்த இடத்திற்கு தேவன் நம்மளை அழைத்து கொண்டு செல்வார். இதற்கப்புறம் இருபத்தி மூன்றாவது வசனத்துல பாத்தீங்கன்னா, இயேசு கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து அவர் எல்லா இடத்துக்கும் வந்து போய் தேவனை குறித்து சொல்லுகிறார். இருபத்தி நாலாவதுல அவருடைய கீர்த்தி சீரியா எங்கும் பிரசித்தமாயிற்று. அப்ப நம்மளை குறித்து தேவன் நம்மளை மகிமைப்பட வைப்பார். நம்மளை குறித்து நம்மளுக்கு மேல இருக்கிற தேவ ஆவியானவர், நம்மளுக்குள்ள இருக்கிற ஆவியின் கனிகள், வரங்கள், இதை எல்லாவற்றையும் நம்மளை சுற்றி இருக்கிற ஜனங்கள் பார்க்கும்படியாக வைப்பார். நமக்கு வந்து ஒரு வசனம் நல்லா தெரியும். ஆஹ் கணவர்மார்களுடைய ரட்சிப்பிற்காக தேவன் சொல்லப்பட்ட வசனம் அது. போதனையின்றி கணவர்மார்களை கற்பு நடவடிக்கையின் மூலமாக நம்ம என்ன செய்யலாம், கர்த்தருக்குள்ள ஆதாயப்படுத்திக் கொள்ளலாம்னு இருக்குல்ல. அந்த கற்பு நடவடிக்கைன்னா என்ன? நம்மளுக்குள்ள இருக்கிற மாற்றங்கள், நம்மளுக்குள்ள இருந்து வெளிப்படுகிற ஆவியானவரின் கனிகள், இதன் மூலமாக அவர்கள் இருதயத்தை தேவன் தன் பக்கமாக இழுப்பார். அப்போ நம்மளுக்குள்ள இருக்கிறத வெளியே பிரசித்தப்பட வைக்கணும். அப்படிதான் தேவன் இந்த காரியத்துல பாத்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவுக்குள்ள இருக்கிற அந்த வரங்கள், கனிகள், ஆவியானவரின் அந்த வல்லமைய கொஞ்சம் கொஞ்சமா எல்லா இடத்துலயும் தேவன் பிரசித்தப்படுத்த ஆரம்பிக்கிறார். அப்ப நம்ம தேவனுக்குள்ள நம்மளை ஒப்பு கொடுத்து வரும்போது நம்மளுக்கான ஊழிய பாதையை தேவன் நமக்கு கொடுப்பார். இருளில் இருக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்ற தீர்க்க தரிசன வசனம், நம்மளை குறித்து சொல்லப்பட்ட அந்த தீர்க்க தரிசன வசனங்கள் நிறைவேற தேவன் நம்மளை ஆயத்தப்படுத்துவார். நம்மளை கொண்டு இருளில் இருக்கிற அநேகரை தேவன் வெளிச்சத்திற்கு கொண்டு வர நம்மளை ஒரு ஆயுதமாக தேவன் பயன்படுத்துவார். நாம் நம்மளுடைய கீர்த்தியை, அப்போ நம்மளுக்குள்ள இருக்கிற ஆவியானவரின் கீர்த்தியை, நம்மளுக்குள்ள இருக்கிற ஆவியானவரின் கனிகளை தேவன் எல்லா இடங்களிலும் பிரஸ்தாபப்படுத்துவார். இவை எல்லாவற்றுக்கும் ஸ்டார்டிங் பாயிண்ட் என்னது? தன்னை தேவனுக்கு ஒப்பு கொடுக்கிறதற்காக இயேசு கிறிஸ்து எடுத்து வைத்த முதல் படி. என்னைக்கு நம்ம செய்ய போறோம்? என்னைக்கு கர்த்தருக்காக இதை செய்யணும் அதை செய்யணும்னு நம்மளுக்குள்ளேயே டிசைட் பண்றோமே, எப்போ வெளியரங்கமாக கர்த்தருக்காக கிரியை செய்ய ஒப்பு கொடுக்க போறோம்? எப்போ நம் கால்களை கர்த்தரின் சமூகத்துக்கு நேராக திருப்ப போறோம்? கர்த்தர் என்னைக்குமே ஃபோர்ஸ் பண்ண மாட்டார். அவர் வந்து அந்த வந்து கஷ்டப்படுத்தி நம்மளை உபத்திரவப்படுத்தி, கஷ்டம் உபத்திரவம்லாம் யாருக்கு கொடுப்பார்னா, தன்னை நம்பி வந்த தன்னுடைய பிள்ளைகளுக்கு. இன்னும் தயக்கத்தோட கர்த்தர் எனக்கு உதவி செய்வாரோ, இது செய்தா என் வாழ்க்கை எப்படி இருக்குமோ நம்ம தயங்கி கொண்டு இருக்கும்போது கர்த்தர் சற்று தள்ளி நின்று ஆஹ் உங்களை வந்து பலப்படுத்தி அதற்கப்புறமாக அந்த காரியத்துல ஈடுபடுவார். உங்களுடைய சூழ்நிலை என்னால பண்ண முடியலையே அப்படின்னு உங்களுக்குள்ள ஒரு வருத்தம் வேதனை இருக்குன்னா கர்த்தர்கிட்ட உபவாசம் இருந்து இதற்காக ஜெபிங்க. ஒரு மூன்று நாள் உபவாசம் இருந்து கர்த்தர் சமூகத்துல இந்த சூழ்நிலைக்காக ஜெபிங்க. ஜெபமே ஜெயம். நிச்சயம் உங்க வாழ்க்கையில அடுத்து என்ன செய்யணுங்கிற ஆலோசனையை தேவன் நிச்சயம் உங்களுக்கு கொடுப்பார். அதன் மூலமாக நீங்க விடுதலையோடு கர்த்தரின் சமூகத்துக்கு செல்வதற்கான வழிகளெல்லாம் தேவன் ஆயத்தமாக்கி கொடுப்பார். அப்ப இன்னைக்கு நம்ம தெரிந்து கொண்டது போல நாம கர்த்தருக்காக நம்மளை ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் நமக்காக வைத்திருக்கிற அநேக காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துவார். God bless you.